அமெரிக்கா எப்போதும் இந்தியாவின் நட்பு நாடு என்று காட்டிக்கொள்வதும் இந்தியாவும் அமெரிக்காவை நட்பு நாடு என்று கருதுவதும் எப்போதும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. எப்படி இருந்தாலும் அமெரிக்காவுடன் இந்தியாவுக்கு வியாபார உறவும் இந்தியாவுக்கு அமெரிக்காவுடனான வியாபார உறவும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. மட்டுமல்ல, அமெரிக்கா இன்று உலகின் ஒரு வல்லரசு, போலீஸ்காரர் என்று தன்னைத்தானே சொல்லிக்கொள்ளும் ஒரு நாடு. இன்று நேற்றல்ல, அது முன்பிரும்பே அதைத்தான் செய்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இன்று அது அப்படி இருக்கிறதா என்றால் பல கேள்விகள் நமக்கும் சந்தேகங்களும் வரக்கூடும். ஆனால் இப்படி போலீஸ்காரராக நடந்து கொண்டாலும் ரஷ்யா, வடகொரியா, ஈரான் போன்ற நாடுகள் இவற்றை பொருட்படுத்துவதில்லை. மட்டுமல்ல, எப்போதும் அதை எதிர்க்கும் சக்தி இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் அமெரிக்காவின் பேச்சுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. அமெரிக்காவை ஜெயிப்பதற்கு எப்போதும் முயற்சி செய்து கொண்டிருக்கும் நாடு என்று ஒன்றால் அது சைனா. எனவே சைனாவும் இந்த கூட்டத்தில் சேர்கிறது. ஆனால் இவற்றை எல்லாவற்றையும் விட அமெரிக்காவிற்கு பயப்படுவது அல்லது அமெரிக்காவிற்கு ஒத்துப்போகும் நாடுகள் ஒரு பக்கம் என்றால், அமெரிக்காவை எதிர்ப்பது நாடுகள் ஒரு பக்கம் என்றால், அமெரிக்காவிடம் போட்டி போடும் நாடுகள் ரஷ்யா, சைனா போன்ற நாடுகள் ஒரு பக்கம் என்றால், இவற்றுக்கு இவற்றிலும் சேராத ஒரு வகையரா என்று ஒன்று உண்டு என்றாலும் தன்னுடைய தனித்துவமான செயல்பாடுகளாலும் கொள்கையாலும் இன்றும் உலகை கவரும் ஒரு நாடு என்று ஒன்று உண்டு என்றால் அது இந்தியாதான். முன்பு அது மௌனமாக தன்னுடைய அமைதியாக தன்னுடைய குணத்தை காட்டிக் கொண்டிருந்தது அல்லது ஒதுங்கி நின்றது என்றால், இன்று யார் எது சொன்னாலும் அதற்கு பதில் சொல்லவும், ஏன் என்று கேள்வி கேட்கவும், அது சரியில்லை என்று சுட்டிக்காட்டவும் தைரியமுள்ள ஒரு நாடாக மாறிக்கொண்டிருக்கிறது, வளர்ந்திருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். இதை மற்ற உலக நாடுகள் விரும்புகின்றனவா என்று ஒரு கேள்வி கேட்டால், நேற்று வரைக்கும் பேசாமல் இருந்தவன் இன்று என்னை எதிர்த்து பேச துவங்கியிருக்கிறான், என்னிடம் கேள்வி கேட்க துவங்கியிருக்கிறான் என்ற ஒரு மனோபாவம் மற்ற நாடுகளுக்கும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது என்றாலும் இந்தியா அதை கண்டுகொள்வதில்லை. ஆக இன்று நாம் அமெரிக்கா நமக்கு சமீபத்தில் நம்முடைய நாட்டை பற்றி விமர்சித்தது ஒரு அறிக்கை பற்றியும், அந்த அறிக்கைக்கு இந்தியா என்ன பதில் கொடுத்தது என்பதை பற்றியும் தான் நாம் இன்று பார்க்க போகிறோம். வாருங்கள். இந்தியா எப்போதும் அமெரிக்காவுடன் சுமூகமான வியாபாரம், அதாவது வர்த்தக காரியங்களில் மிகவும் அமெரிக்கா என்றில்லாமல் எல்லா நாடுகளுடனும் நட்புறவோடு செயல்பட வேண்டும், நட்புறவோடு ஈடுபட வேண்டும் என்ற ஒரு அக்கறையும் ஆர்வமும் சுதாகரிப்பும் கொண்ட ஒரு நாடு. எந்த பிரச்சனையிலும் தேவையில்லாமல் தலையிட விரும்பாத ஒரு நாடு. மட்டுமல்ல, தனக்கான வெளிநாட்டு கொள்கைகளை வகுத்து கொண்டு செயல்படும் ஒரு நாடு. ஆக்கிரமிப்பு மனோபாவங்களை இன்று வரை இந்தியா காட்டியதில்லை என்பது மட்டுமல்ல, தேவையற்ற தலையீடுகளையும் மற்ற நாடுகளின் உள்விவகாரங்களில் காட்டுவதில்லை. உலகம் ஒரு வீடு என்ற கொள்கை கொண்ட நாடு. ஆனால் ஒரு பக்கம் அது தன்னுடைய கொள்கையில் உறுதியாக இருப்பதுடன் வேதாந்தம் பேசிக்கொண்டு சோம்பேறியோ அல்லது பயந்தோ இருப்பது அல்ல அதன் நோக்கம் என்பதையும் நிரூபித்துக் கொண்டும் இருக்கிறது. ஏனென்றால் முயற்சியும் செயல்பாடுகளும் முக்கியம் என்பதையும் நன்கு உணர்ந்து இன்றைய இந்தியா செயல்படுகிறது. அது செயல்பாட்டில் காட்டுகிறது, அதன் பயனை உலகுக்கு உயர்த்தி காட்டவும் செய்கிறது. ஏனென்றால் இந்தியா அந்த அளவு வளர்ச்சி கண்டு கொண்டிருக்கிறது. தொழில்நுட்பத்திலும் பொருளாதாரத்திலும் மற்ற சமூக நீதிகளிலும் இந்தியா பெரும் வளர்ச்சி பெற்றுக் கொண்டிருக்கிறது என்றால் அது மாற்று கருத்தில்லை.
பிறரை குறை சொல்லி காலம் தள்ளுவது இன்றைய இந்தியாவின் நோக்கம் அல்ல. அந்த நாடு அப்படி செய்தது, இந்த நாடு அப்படி சொன்னது என்றெல்லாம் இன்று சொல்லிக் கொண்டிருப்பதில்லை. பதிலுக்கு பதில், தேவைக்கு தேவையான இடத்தில் பதில் செயல்பாட்டிலோ பேச்சிலோ கொடுத்துவிட்டு கடந்து சென்று கொண்டே இருக்க வேண்டும். முயற்சியும் முன்னேற்றமும் மிக முக்கியம் என்பதை உணர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது இன்றைய இந்தியா. அது நன்கு உணர்ந்துதான் இந்தியாவும் செயல்படுகிறது, மற்ற நாடுகளும் இருக்கிறது என்றாலும் இந்தியாவின் இந்த வளர்ச்சி பலரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றே சொல்ல வேண்டும். அதன் வளர்ச்சியும் முன்னேற்றமும் பலரின் கண்களை உறுத்துவதுடன் பலருக்கும் பல சிக்கல்களையும் அவர்களுடைய முன்பைய செயல்பாடுகளுக்கு குந்தகம் விளைவிக்கிறது என்பதையும் மறைமுகமாக அவை சுட்டி காட்டுகின்றன. நட்பு போன்று தோளில் கைபோட்டாலும் பல பிரச்சனைகளும் அவை எதிர்கொள்கின்றன என்பதை மறைமுகமாக இந்தியாவை குத்தி காட்டுவதிலும் இந்தியாவுக்கு தொந்தரவு கொடுப்பதிலும் இந்தியாவை குறை சொல்வதிலும் அவை காட்டுகின்றன என்றே சொல்ல வேண்டும். ஆனால் இந்தியா இதை எதையும் கண்டுகொள்ளாமல் நான்கு கால் பாய்ச்சலில் சென்று கொண்டிருக்கிறது. அண்டை நாடுகளுக்கு இது பிடிக்கவில்லை என்பது உண்மைதான். வயத்துக்கு ஒவ்வாத உணவு சாப்பிட்டது போல் எப்போதும் நட்பு பாராட்டும் நாடுகள் கூட பல சமயங்களில் நம்மிடம் அப்படி செயல்படுவதுண்டு. அப்படித்தான் தற்போது அமெரிக்காவும் சமீபத்தில் செயல்பட்டிருக்கிறது. அதான 2023 இந்தியாவின் செயல்பாட்டை குறிப்பிட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறது அமெரிக்கா. அதுதான் இப்போது சர்வதேச அளவில் பேசுபொருளாகி இருப்பது. அந்த அறிக்கை அல்ல, அறிக்கைக்கு இந்தியா கொடுத்திருக்கிற பதில் தான் பேசுபொருளாக இருக்கிறது. அந்த சர்வதேச மத சுதந்திரம் சம்பந்தம் பற்றி 2023 காலகட்டத்தை குறிப்பிட்டு அமெரிக்காவின் ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தது. இதற்கு இந்தியா கொடுத்த பதில்தான் தில்லானது என்றே சொல்ல வேண்டும். நமது வெளியுறவுத்துறை அதற்கு அளித்த பதில், இந்த ரிப்போர்ட் மிக மோசமான பாகுபாடு கொண்டதும் இந்தியாவின் சமூக நகர்வுகளை பற்றி எந்த புரிதலும் இல்லாமலும் இந்தியாவில் உள்ள சுதந்திர சமூக சுதந்திரம் போன்றவற்றை பற்றி எந்த அறிவும் இல்லாமலும் பேசுகிறது இந்த ரிப்போர்ட் என்று வெளியுறவுத்துறை அமைச்சகம் மிக காட்டமாக பேசியிருக்கிறது. US state department 2023 உள்ள சர்வதேச மத சுதந்திரம் பற்றிய அறிக்கையின் வெளியீட்டை நாங்கள் கவனித்தோம். முன்பு காலங்களில் செய்தது போலவே இந்த முறையும் ஆழமான பாகுபாடுடையதாக இருக்கிறது இந்த அறிக்கை. இந்தியாவை பற்றி அப்படித்தான் குறிப்பிடுகிறது. இந்தியாவின் சமூகிய செயல்பாடுகளையும் நகர்வுகளையும் எந்த ஒரு புரிதலோ உணர்தலோ இல்லாமல் பேசியிருக்கிறது இந்த ரிப்போர்ட். இட்டுக்கட்டி எழுதியிருப்பதோடு ஓட்டு வங்கி மனோபாவங்களால், ஓட்டு வங்கி மனோநிலைகளால் செயல்படுத்தப்படும் ரிப்போர்ட் என்பதால் நாங்கள் இதை நிராகரிக்கிறோம் என்று இந்தியாவின் வெளியுறவுத்துறை பிரதிநிதி ரன்தீர் ரெய்ஸ்வால் பதிலளித்திருக்கிறார். இந்தியாவை பற்றி தவறான புரிதல்களும் தவறை சுட்டிக்காட்ட என்ற நோக்கத்தோடு தேடி தேடி தவறுகளை சுட்டிக்காட்டி பயன்படுத்தி இருக்கும் விதத்தை பார்க்கும் போதும் பாகுபாடுடைய பிரிவினை மனோநிலைகளை சார்ந்து ஒழுக்கம் சார்ந்த வெளிப்படுத்துதல் போன்றவற்றின் கலவைதான் அதானது வேண்டுமென்றே குற்றம் சுமத்த வேண்டும் என்று செயல்பட்டிருப்பதாகவும் இந்த ரிப்போர்ட் கூறுகிறதாக வெளியுறவுத்துறை அமைச்சக பிரதிநிதி குற்றம் சாட்டுகிறார் அமெரிக்காவை.
இதில் தான் இந்தியாவின் தனித்துவமான அணுகுமுறையும் தைரியத்தையும் இந்தியா வெளிப்படுத்தி இருக்கிறது. அதானது பேசுவது யாராக இருந்தாலும் குற்றம் குற்றமே என்று சொல்லியிருக்கிறது. இந்தியாவுக்கு எதிராக உள்ள எந்த ஒரு செயலுக்கும் பேச்சுக்கும் கடினமான எதிர்ப்பை தெரிவிப்பதோடு அதற்கு தகுந்த பதிலும் தருவோம் என்பதை மீண்டும் நிரூபித்திருக்கிறது நமது புதிய இந்தியா, நவீன இந்தியா. ரிப்போர்ட்டில் மறுபடியும் தொடர்ந்து பேசுவதை பற்றி நமது வெளியுறவுத்துறை அமைச்சகம் விமர்சித்திருப்பது, நமது அரசியலமைப்பு சட்டங்களை தவறாக சித்தரிக்கிறது ரிப்போர்ட். முன்விதியோடு எதையும் முன்னிறுத்த வேண்டும் என்ற தீர்மானத்தில் அது சார்ந்த நிகழ்வுகளை தேடி தேடி குறிப்பிட்டு காட்டுகிறது ரிப்போர்ட். இதில் ஏதோ ஒரு நோக்கத்தோடு செயல்பட்டதாகவே தெரிகிறது. கூடவே இந்தியாவின் சட்ட அமைப்பையும் சட்ட உருவாக்குதலின் சாத்திய கூறுகளையும் சட்டத்தின் வழியே கேள்வி கேட்பது போன்று தெரிகிறது இந்த ரிப்போர்ட். கூடவே இந்தியாவில் வரும் வெளிநாட்டு பொருளாதாரம், அதாவது பணப்புழக்கத்தையும் இந்தியா வெளிநாட்டிலிருந்து வரும் பணத்தின் துர் உபயோகத்தையும் கட்டுப்படுத்தும் அல்லது கண்காணிக்கும் சட்டங்களையும் செயல்பாடுகளையும் இந்த ரிப்போர்ட் குறிவைக்கிறது என்றும் இந்திய பிரதிநிதி கூறியுள்ளார். அதானது பல ஆண்டுகளாக, அதாவது பல அஜெண்டாக்களுக்கோ லட்சியத்திற்கோ வேண்டி பல ஆண்டுகளாக பல காரணங்கள் சொல்லி இந்தியாவிற்கு வெளிநாட்டு பணங்கள் ஆங்கங்கே குறிப்பிட்ட சில இடங்களில் குவிந்து கொண்டிருந்தது, வந்து கொண்டிருந்தது என்று தான் சொல்கிறார்கள். இது சில அப்பாவி இந்தியர்களுக்கு தெரியாது. NGO என்கிற நான் ஆர்கனைசேஷன்கள் மூலமாகவும் மத சங்கங்களின் பேரிலும் பணம் பல வகைகளில் இந்தியாவிற்குள் வந்து கொண்டே இருந்தது. எந்த கட்டுப்பாடும் இன்றி, எந்த கணக்கு வழக்குகளும் இன்றி வந்து கொண்டிருந்தது. ஏனென்றால் NGOக்கள் டாக்ஸ் அதாவது வரி கட்ட வேண்டிய அவசியம் இல்லை என்பதால் இவர்கள் கணக்கும் காட்டாமல் இருந்தார்கள். ஆனால் இப்போதைய மத்திய அரசு இவற்றிற்கு நீ வரி கட்ட வேண்டாம் சரிதான், ஆனால் கணக்கு கட்டாயம் காட்டித்தான் ஆக வேண்டும். குறிப்பிட்ட தொகைக்கு மேல் நீ மற்றவர்களிடமிருந்து நன்கொடை வாங்குவதாக இருந்தால் கட்டாயம் அரசுக்கு கணக்கு காட்ட வேண்டும். அந்த கணக்கு காட்டுவதன் நோக்கம் என்னவென்றால் வரி கட்டுவதற்காக அல்ல, ஆனால் அந்த பணத்தை நீ எந்தெந்த வழிகளில் எந்தெந்த நோக்கங்களில் செயல்படுத்தினாய், நீ சொல்வது போல செயல்படுத்தி இருக்கிறாயா என்ற கணக்குகளும் விவரங்களும் கட்டாயம் காட்ட வேண்டும் என்பதுதான். ஆனால் அதைத்தான் இந்த ரிப்போர்ட் கேள்வி எழுப்புவதாகவும் குறை சொல்வதாகவும் சொல்கிறது இந்த வெளியுறவுத்துறை அமைச்சகம். ஆக இந்தியாவின் நல்ல நோக்கத்துடன் இல்லை என்பதை மறைமுகமாக மிக தெளிவாக விளக்குகிறது வெளியுறவுத்துறை அமைச்சகம். மட்டுமல்ல, தொடர்ந்து அந்த ரிப்போர்ட்டை பற்றி நமது வெளியுறவுத்துறை அமைச்சகம் பேசுவது, மனித உரிமைகளும் வேறுபாடுகளுடன் நாம் காட்டும் ஆதரவும் எல்லாம் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே உள்ள பேச்சுவார்த்தைக்கான ஒரு காரணிகள் தான் என்று உறுதிபட கூறியிருக்கிறார் நமது ரன்வீர் ரைஸ்வல். மட்டுமல்ல, அதோடு அவர் விடவில்லை. உள்நாட்டு விவகாரங்களில் தலையிடுவதற்கு இதுபோன்ற சந்தர்ப்பங்களையும் சபைகளையும் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது என்று அமெரிக்காவின் தலையில் குட்டி இருக்கிறார் இந்திய பிரதிநிதி. அதோடு விடவில்லை அவர், தொடர்ந்து இதுபோன்ற சபைகளையும் கூட்டங்களையும் அங்கீகாரங்களையும் பிற நாடுகளின் உள்நாட்டு விவகாரங்களில் வெளிநாடுகளுக்கு தலையிடுவதற்கான ஒரு லைசன்ஸ் என்று நினைக்க வேண்டாம் என்றும் அது லைசன்ஸாக மாற்றக்கூடாது என்றும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது இந்தியா.
இங்குதான் இந்தியாவின் ஆளுமையும் ஆண்மையும் தெரிகிறது. இப்போதுதான் இந்தியா இந்தியாவாக நின்று உலகில் பேசுகிறது என்றே சொல்ல வேண்டும். மறுபடியும் தொடர்ந்து நமது பிரதிநிதி ரிப்போர்ட்டை பற்றி விமர்சித்திருக்கிறார். ரிப்போர்ட்டானது மனப்பூர்வமாக இந்தியாவை சகிப்புத்தன்மை இல்லாத மதம் சார்ந்த நாடாக மாற்ற முயற்சிக்கிறதா என்ற சந்தேகம் எழுகிறது, சந்தேகிக்க வேண்டி உள்ளது. அதே சமயம் உலகின் மிகவும் சகிப்புத்தன்மை கொண்ட ஒரு நாடுதான் இந்தியா என்பதை ஏற்க ரிப்போர்ட் மறுக்கிறது. இப்போதும் பல நாடுகளுடன் ஒப்பிடும்போதும் இங்கு ஒற்றுமையுடனும் சகோதரத்துடனும் ஒன்றுக்கொன்று அன்பு பாராட்டியும் தான் வாழ்கிறார்கள் என்று பிரதிநிதி அடித்தும் அழுத்தமாக சொல்லியிருக்கிறார். ரிப்போர்ட் நம்மை தேவையற்று விமர்சிப்பதாகவும், ஆனால் அந்த விமர்சனம் சரியில்லை, அதற்கும் மேலாக நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம் என்பதையும் மிக தெளிவாக சுட்டிக்காட்டியிருக்கிறார் நமது வெளியுறவுத்துறை பிரதிநிதி, வெளியுறவுத்துறை அமைச்சகம். உண்மையில் பார்த்தால் 140 கோடி மக்கள் கொண்ட நமது நாட்டில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில தவறுகள் நடப்பதுண்டு. முழுவதுமாக 100க்கு 100 எந்த நாடாலும் இருக்க முடியாது. சிறு மக்கள் தொகை குறைவு கொண்ட நாடுகளிலேயே, ஏன் அரபு நாடுகளில் கூட மிக கடுமையான சட்டங்களும் மிக குறுகிய பிரதேசங்களும் கொண்ட சின்ன சின்ன நாடுகள் தான். அவ்வளவு புதிய அதிநவீன கருவிகள் எல்லாம் கொண்ட நாடுகள் தான். அப்படி இருந்தும் அங்கும் தவறுகள் நடக்கின்றன என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அப்படி இருக்கும்போது 140 கோடி மக்கள் தொகை கொண்ட இந்த பெரிய நாடுகளில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடக்கும் சில நிகழ்வுகளை, நிகழ்ச்சிகளை மிக குறிப்பிட்டு சொல்ல வேண்டும், குறிப்பிட்டு சுட்டிக்காட்ட வேண்டும், குறிப்பிட்டு குற்றம் சுமத்த வேண்டும் என்பதற்காகவே தேடி தேடி சென்று அவற்றை மட்டும் குறிப்பிட்டு காட்டியிருக்கிறது ரிப்போர்ட் என்பதை அழுத்தம் திருத்தமாக வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெளிவாக பேசியிருக்கிறது. அதுவும் சபையில். அது அப்படி காட்டியிருப்பது மட்டுமல்ல, அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடக்கும் நிகழ்வுகளை அது இந்தியா முழுவதுமாக நடப்பது போன்ற ஒரு பிரமையை ஏற்படுத்துவதற்கும் ரிப்போர்ட் முனைந்திருப்பதாகவும் குற்றம் சாட்டுகிறது நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சகம். இந்த ரிப்போர்ட் மூலமாக அமெரிக்கா தன் இரட்டை முகத்தை தோலுரித்து காட்டியிருக்கிறது, வெளிப்படுத்தி இருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். முன்பெல்லாம் அமெரிக்கா போன்ற வல்லரசுகள் எது சொன்னாலும் மறுபேச்சில்லாமல் இருந்த நமது இந்தியா கடந்த சில வருடங்களாக சொல்பவன் எவனாக இருந்தாலும், அது அமெரிக்கா அல்ல யாராக இருந்தாலும், ஒரு சொல்வதில் ஒரு நியாயம் இருக்க வேண்டும், அதில் கொஞ்சமாவது சரத்து இருக்க வேண்டும், உண்மை இருக்க வேண்டும். அல்லாமல் எது வேண்டுமானாலும் போகிற போக்கில் சொல்லிக்கொண்டு போகலாம், குற்றம் சுமத்தலாம், பழி சுமர்த்தி உலக அளவில் நாட்டின் பேரை கெடுக்கலாம் அல்லது அவதூறாக்கலாம் என்றெல்லாம் நினைக்க இன்று முடியாது. ஏனென்றால் இன்றைய இந்தியா ஒவ்வொரு நகர்வுகளையும் மிக கவனமாக வைப்பதுடன் தங்களை பற்றிய எதிர்கருத்துக்களையும் மிக கவனமாக கண்காணிக்கவும் மிக கவனமாக மரியாதையுடனும் மதிப்புடனும் அதை பார்க்கிறது என்பதும் அதற்கான பதில்களை செயலளவிலோ பேச்சளவிலோ கொடுக்க வேண்டும் என்பதிலும் மிக குறியாகவும் தெளிவாகவும் இன்றைய இந்தியா இருக்கிறது. இந்தியாவை அமெரிக்காவோ அமெரிக்கா போன்ற பிற நாடுகளோ அடக்கவோ அல்லது உலக அளவில் அவமானப்படுத்தவோ அல்லது குறை கூறி அப்படி ஒதுக்கி நிறுத்தவோ நினைத்து பொய்களை கோர்த்து திட்டமிட்டு இது போன்ற அறிக்கைகள் எந்த நாடுகள் சொன்னாலும் பார்த்து கொண்டிருக்க இந்திய இந்தியா பழைய இந்தியா அல்லத என்பதை மிக தெளிவாக அமெரிக்காவிற்கு சுட்டி காட்டியிருக்கிறது, அமெரிக்காவிற்கு புரிய வைத்திருக்கிறது.
இது இன்றைய புதிய இந்தியா என்பதை மீண்டும் புரிய வைத்திருக்கிறது. இன்றைய இந்தியாவிற்கு தன்னை பற்றி எதிரான தவறான கருத்துக்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கவும் வினா எழுப்பவும் அதை எதிர்த்து அதன் பின்விளைகளை எதிர்கொள்ளும் துணிச்சலும் பின்விளைவை எதிர்நோக்கும் துணிச்சலும் இந்தியாவிற்கு உண்டு என்பது மட்டுமல்ல, எதையும் எதிர்த்து கேள்வி கேட்கும் நிலையில் இன்று இந்தியா இருக்கிறது. ஆகையால் பேசிவிட்டு எளிதில் யாராலும் சென்றுவிட முடியாது. தடுக்கவும் எதிர்க்கவும் மறுக்கவும் இந்தியாவால் இன்று முடியும். இந்தியா அதை செவ்வனே செய்யும் என்பதை அமெரிக்காவுக்கு இன்று தெளிவாக எச்சரிக்கை விட்டிருப்பதன் மூலம் தெளிவுபடுத்தியிருக்கிறது.